இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை அத்திமர உவமை. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு இருபத்தி ஒன்று, இறை சொற்றொடர்கள் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி மூன்று முடிய. இதன் விளக்கம் அறிவோம். கோடைகால தொடக்கத்தில் தோன்றும் இளம் தளிர்களின் தோற்றம் மானிட மகனின் வருகைக்கான அடையாளமாக தரப்பட்டுள்ளது. இது ஒத்தமை நற்செய்தி நூல்கள் மூன்றிலும் காணப்படும் உவமை. லூக்கா ஒரே ஒரு முக்கியமான மாற்றத்தை செய்கிறார். இவை நிகழ்வதை காணும்போது இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என்கிறார். மூவருடைய நற்செய்தி நூல்களும் எழுதப்பட்ட போது இயேசு பேசிய வார்த்தைகளை கேட்ட தலைமுறை நாற்பது ஆண்டுகள் என்ற கணக்கின்படி ஏற்கனவே மறைந்து அடுத்த தலைமுறையினர் தோன்றியிருக்க வேண்டும். இருப்பினும் இந்த சொற்களும் விண்ணும் மண்ணும் அழிந்தாலும் என் சொற்கள் ஒழியவே மாட்டா என்ற ஆண்டவரின் உறுதிமொழியும் அப்படியே பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஆண்டவருடைய பல சொற்கள் நம்புவதற்கு கடினமானாலும் நற்செய்தியின் வாய்மொழி மரபு இலக்கிய வடிவம் பெற்றபோதும் அழியாது காக்கப்பட்டது. நற்செய்தியாளரின் நம்பகத்தன்மைக்கு சான்று பகர்கின்றது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின் வாசிப்பவர்களாகிய நமக்கு இந்த பகுதி கூறும் செய்தி என்ன? இயேசு தம்மை சமய தலைவர்கள் ரோமையரிடம் ஒப்புவிப்பார்கள். அவர்கள் தம்மை சிலுவையில் அறைந்து கொள்வார்கள். இருப்பினும் மூன்றாம் நாளில் அல்ல மூன்று நாட்களுக்கு பின் உயிரோடு எழுப்பப்படுவேன் என்று முன்னறிவித்தார். அதை சீடர்கள் நம்பவில்லை எனினும் அப்படியே நடந்தேறியது. பயந்து ஓடிய சீடர்கள் துணிவுடன், நீங்கள் கொலை செய்த இயேசுவை கடவுள் உயிரோடு எழுப்பி அவரை ஆண்டவரும் மெசியாவும் ஆக்கினார் என்று நற்செய்தி அறிவித்தன. அந்த அறிவிப்பை உயிரோடு எழுந்த இயேசுவை காணாமலே பலர் நம்பினார்கள். திரு அவை இன்று வரை வளர்ந்து வருகிறது. அன்பார்ந்தவர்களே, ஒத்தமை நற்செய்தியாளர்கள் மூவருமே அத்திமர உவமையை தத்தம் நற்செய்தியில் இடம்பெற செய்துள்ளன. முதல் நற்செய்தியான மார்க் கூறுவதை ஏறக்குறைய அப்படியே மத்தேயுவும் சில சிறிய மாற்றங்களுடன் லூக்காவும் தருகின்றன.
இவை நிகழ்வதை காணும்போது என்பதை மத்தேயு இவற்றையெல்லாம் நீங்கள் காணும்போது என்ற சிறிய மாற்றத்தை செய்கிறார். லூக்காவோ அத்திமரத்தோடு வேறு எந்த மரத்தையும் பாருங்கள் என்று கூறி துளிர் விடுவது அத்திமரம் மட்டுமல்ல, எல்லா மரங்களுமே என்பது கோடைகாலம் வருவதை அடையாளப்படுத்தும் அத்திமரத்தின் தனித்தன்மையை கண்டுகொள்ளாதது போல் தோன்றுகிறது. அதுபோன்றே மார்க்கும் மத்தேயும் மானிட மகன் கதவை நெருங்கி வந்துவிட்டார் என்பதை லூக்கா இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என மாற்றுவார். எனினும் மூன்று ஒத்தமை நற்செய்தியாளருமே அத்திமரம் துளிர் விடும்போது கோடைகாலம் வருவது எப்படி உறுதியோ அதுபோன்றே இறையாட்சி உடனடியாக வருவதும் உறுதியே என்பதை ஒருமித்து அழுத்தமாக கூறுகின்றன. வரவிருப்பவர் நீர்தாமோ அல்ல வேறு ஒருவரை எதிர்பார்க்க வேண்டுமோ என்று திருமுழுக்கு யோவான் கேட்டு அனுப்பிய போது இயேசு மறுமொழியாக, நீங்கள் கேட்பவற்றையும் காண்பவற்றையும் யோவானிடம் போய் அறிவியுங்கள். பார்வையற்றோர் பார்வை பெறுகின்றன, கால் ஊனமுற்றோர் நடக்கின்றன, தொழுநோயாளர் நலமடைகின்றன, காது கேளாதோர் கேட்கின்றன, இறந்தோர் உயிர் பெற்றெழுகின்றன, ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது என்று கூறினார். அதாவது பார்வையற்றோர் பார்வை பெறுவதும், கால் ஊனமுற்றோர் நடப்பதும், தொழுநோயாளர் நலமடைவதும், காது கேளாதோர் கேட்பதும், இறந்தோர் உயிர் பெற்று எழுதலும், ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கப்படுவதுமே இறையாட்சி வருகையின் அடையாளம் என இயேசு திட்டவட்டமாக கூறுகிறார். இன்று மக்களுக்கு புற பார்வையும் அகப்பார்வையும் கொடுக்கப்படும் போது உடல் மனக்குறைபாடுகள் நீக்கப்படும் போதும், நோய்கள் நீக்கப்பெற்று நல வாழ்வு வழங்கப்படும் போதும், வாழ்க்கையில் நம்பிக்கை இழந்து கவலையில் வாடி சோர்ந்து நடைபிணங்களாய் இருப்போருக்கு புது நம்பிக்கையும் புத்தெழுச்சியும் தரப்படுகின்ற போதும், அதுபோன்ற நீதிக்காக குரல் எழுப்பி போராட்டங்களில் ஈடுபடும் போதும், உரிமை மறுக்கப்படும் இடங்களில் நியாயமான உரிமைகளுக்காக செயல்பட்டு அவற்றை மீட்டு தரும்போதும், ஜாதி இன பண்பாட்டு அடிப்படையில் தாழ்த்தப்பட்ட மக்களின் மனித மாண்புக்கேற்ற வாழ்வுக்காய் போராட்டங்களில் ஈடுபடும் போதும், உலகம் மாசுபடுதலிருந்து விடுவிக்கப்பட்டு புவி வெப்பமாகுதல் குறைக்கப்பட்டு நாளை தலைமுறை வாழ்வாங்கு வாழ வகை செய்யும் போதும், இவை போன்ற இன்னும் பிற நற்செய்தி மதிப்பீட்டு செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படும் போதும் இறையாட்சி இன்றும் செயல்படுகிறது என்றே கூற வேண்டும். இத்தகைய செயல்பாடுகள் அத்திமரம் தளிர்க்கும் போது கோடைகாலம் வரப்போகிறது என்ற உறுதியைப் போல ஏற்கனவே செயல்பட்டு கொண்டிருக்க இறையாட்சி நிறைவை நோக்கி நடைபோட்டு கொண்டிருக்கிறது என்னும் உறுதியை நமக்கு தருகின்றன. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். அத்திமர உவமை வழியாக இறையாட்சியின் வருகையை நான் புரிந்து கொள்கின்றேனா? என்னிடம் புறப்பார்வையும் அகப்பார்வையும் உள்ளதா? இறையாட்சியின் செயல்பாடுகளான நீதிக்கான போராட்டங்களில், உண்மைக்கு சான்று வருவதில், பிறன்பு பணியில் ஈடுபடுவதில் ஆர்வமாக உள்ளேனா?
மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் அத்திமர உவமை வழியாக இறையாட்சி வருகையை புரிந்து கொள்ளவும், எங்களிடம் புறப்பார்வையும் அகப்பார்வையும் நிறைந்து விளங்கவும், இறையாட்சியின் செயல்பாடுகளான நீதிக்கான போராட்டங்களில் உண்மைக்கு சான்று வருவதில், பிற அன்பு பணிகளில் ஆர்வமாக ஈடுபடுவதில் வரம் தாரும். ஆமீன்.